கட்டபொம்மன் வீரபாண்டியன் வந்து ஒரு தெலுங்கர், ஒரு திருடர் என்றும் அடையாளம் காட்டுகிறார்.
கொள்ளைக்காரர்.
இந்திய அரசே அவருக்கு வந்து ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்காங்க.
இந்திய அரசு வந்து வெள்ளைக்காரர்களுக்கும் கூட ஸ்டாம்ப்லாம் வெளியிட்டிருக்காங்க.
சரி,
நாய்க்கும் கூட, ராஜபாளையம் ஒரு நாய் இருக்கு, அந்த நாய்க்கும் கூட ஸ்டாம்ப் வெளியிட்டிருக்காங்க. சோ ஸ்டாம்ப் ஒருத்தங்களுக்கு வெளியிட்டிருக்காங்கிற ஒரு காரணத்துக்காகலாம் நம்ம வந்து ஒரு செய்ததெல்லாம் சரி அப்படின்னு நம்ம பேச முடியாது. இயற்பெயர் வந்து கெட்டி பொம்முலு நாயக்கர். கெட்டி பொம்முலு நாயக்கர் அதுதான் வந்து அவருடைய இயற்பெயர்.
கெட்டு பொம்மலும் நாயக்கர்.
அந்த பேர்ல தான் அவர் அழைக்கப்பட்டாரு. அவருடைய தாய்மொழி தெலுங்கு தான். ஒரு பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு பாளையம் இவர்கள் உருவாக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டு வந்தார்கள் இந்த பாளையக்காரர்கள். இவர்களுடைய வசூல் முறையே வந்து ஒரு கொள்ளை தான். காதறுத்தான் கட்டபொம்மன் பல மொழிகள்லாம் இருக்கு, நாட்டார் வழக்கில் பாடல்லாம் இருக்கு. வயதானவர்கள் வந்து வேலை செய்து கொண்டிருப்பாங்க. அந்த தொங்கட்டான், அந்த தொங்கட்டானை அறுத்து சென்றான் கட்டபொம்மன் ஒண்ணு இருக்கு. குழந்தைகளை பூச்சாண்டி கட்டபொம்மன் புடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு மரபு இருக்குது. இதெல்லாம் நாட்டார் வழக்கியல் பாடல்கள்ல வந்து கட்டபொம்மனை வந்து கொள்ளைக்காரராகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்காரு.
சரி,
வெள்ளையர்கள் எடுத்து கட்டபொம்மன் சண்டை போட்டான், கண்டிப்பா சண்டை போட்டான். ஆனா அது விடுதலை நோக்கத்திற்காக அல்ல, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக, மக்களுக்கான விடுதலைக்காக, தன்னுடைய நாட்டு மண்ணுக்காக.
தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக.
அவரோட நாடே கிடையாது அது. அப்புறம் என்ன அந்த மண்ணோட விடுதலைக்காக அவர் ஏன் பேச போறாரு?
சரி.
ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாக்காக, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய பெருமிதத்திற்காக இல்லாத ஆளுமைகள் இருப்பது போல காட்டிக்கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம் தான் கட்டபொம்மன்.